நிலை 6. இயேசுவின் திருமுகத்தை வெரோனிகா துடைக்கிறார். உண்மையான மெசியா இவரே என நமக்கு முதலில் சான்று பகர்கின்றார் வெரோனிகா. ஆம், தூய உள்ளத்தோடு கோரக்காட்சியில் முகமெல்லாம் ரத்தம் சிந்தும் நிலையில் தோய்ந்து போயிருக்கும் முகத்தை பார்த்து இவரே உண்மை கடவுள் என காண்கிறாள் இப்பெண். இதயத்தில் தாழ்ச்சியோடு இறைவனின் முகத்தை துடைத்து அங்கே துணிவு கொள்கிறாள் வீரப்பெண்மணி வெரோனிக்காள். ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்களும் வெரோனிக்காள் போல உதவி தேவைப்படுபவர்களுக்கு இரக்கத்துடன் உதவிடவும், ஆறுதலற்று இருப்பவர்களுக்கு ஆறுதல் அளித்திடவும், எங்களுக்கு பல்வேறு நிலைகளில் உதவியவர்களுக்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாக வாழ்ந்திடவும் அருள் தாரும் இயேசுவே. ஆமேன்.